நம்ம வீட்டில் எப்பயுமே நல்லா சாப்பிட்டா தானே இவ்வளோண்டு சாப்பிட்ற அப்படிம்பாங்க. நல்ல சாப்பாடுங்கிறது எது? இவ்வளோ பொங்கல், இவ்வளோ வடை, இவ்வளோ ஊத்தாப்பம், இட்லி குண்டான், சாம்பார் சட்னி போட்டு காலையில் ஃபுல் கட்டு கட்டிட்டு அப்படின்னு நடக்கிறது தான் நல்ல சாப்பாடா? நல்ல சாப்பாடுங்கிறது அது இல்லை. எவ்வளோ சாப்பிட்றோங்கிறது இல்லை, என்ன சாப்பிட்றோங்கிறது நல்ல சாப்பாடு. சத்து. வெறும் கார்போஹைட்ரேட்ஸை சாப்பிட்டு ஃபுல்லாக அடைச்சிக்கிட்டு, இன்ஃபேக்ட் சக்கை, வெறும் கார்போஹைட்ரேட் சக்கை, நுண் சத்துக்களும் வேணும்ல. புரோட்டீன் வேணும், புரதம் வேணும், வைட்டமின்ஸ் வேணும், மினரல்ஸ் வேணும். அப்போ நல்ல சாப்பாடுங்கிறது எது பார்க்கலாமா? நல்ல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு மலர்ச்சி மாணவர்களே உங்களுக்கு ஐடியா பார்ப்போமா? முதல் நாள் நைட்டு ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சு நட்ஸும் சீட்ஸும் உள்ளே போட்டு தண்ணி ஊற்றி வைக்கிறோம். என்னென்ன nuts? Flax seeds, walnut, macadamia nuts, sesame seeds, watermelon seeds, sunflower seeds, chia seeds, pumpkin seeds, hazelnut, almonds, இதெல்லாம் போட்டு தண்ணி ஊற்றி மூடி வச்சுருவோம். பாருங்கள், இதை ஊற வச்சுட்டா அடுத்த நாள் காலையில் இதை எடுத்து இந்த தண்ணியோடைய நல்ல தண்ணியில் ஊற வச்சுட்டா இதில் இருக்க சத்துக்கள்லாம் தண்ணியில் இறங்கி இதோட ரெடியாக இருக்கும். அடுத்த நாள் காலையில் மிக்சியில் போட்டு அடித்து தேங்காய் ஒரு பத்தை 5 துண்டு சேர்த்து அடித்து தாழையாம் பூ முடிச்சு தடம் பார்த்து நடை நடந்து நடை நடந்து வாழை இலை போல வந்த பொன்னம்மா பொன்னம்மா ஏன் வாசலுக்கு வாங்கி வந்தது என்னம்மா பண்ணிங்கன்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட் ரெடி. எப்படி இருக்குன்னா அது இப்படி இருக்கும். ஸோ இப்போது நீங்கள் பார்த்த இந்த சாப்பாட்டை சாப்பிட்றது ஈஸி. சாப்பிட்டா எப்படி இருப்பீங்க? நல்ல சாப்பாடு, நல்லா இருப்பீங்க. எஸ்.
அகத்திலும் புறத்திலும் மலர்ச்சி கொடு, வளர்ச்சி கொடு.